தமிழகத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் மேலடுக்கு சுழற்சி காரணமாக பல மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கிய நிலையில் இன்றும் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது.
கொடைக்கானல் மலைப்பகுதியில் கருமேகங்கள் சூழ்ந்து கனமழை கொட்டியது. பைன்மரக் காடுகள், குணா குகை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் சுற்றுலா பயணிகள் அதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். உதகையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் சாலைகள் எங்கும் வெள்ளக்காடாக காட்சியளித்தன. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சுற்று வட்டாரத்தில் காற்றுடன் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கனமழையால் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் வளாகம் முழுவதும் மழைநீர் தேங்கியது. பக்தர்கள் தேங்கிய தண்ணீரில் நடந்து சென்று சாமி தரிசனம் மேற்கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, ஆலங்காயம், நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. சாலைகளில் பெருக்கெடுத்த நீரால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேலாக காற்றுடன் கனமழை பெய்தது. செல்லூர் தத்தனேரி சாலையில் பெரிய அளவிலான விளம்பரத்தூண் வீட்டின் மேல் சாய்ந்து சுவர் சேதமடைந்தது. மொட்டை மாடியில் யாரும் இல்லாததால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியதால் விளம்பர போர்டுகள் தூக்கி வீசப்பட்டன. கிருஷ்ணகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரம் கனமழை வெளுத்து கட்டியது. திருச்சி மாவட்டம் துறையூர் சுற்றுவட்டார பகுதியில் ஆலங்கட்டி மழை கொட்டி தீர்த்தது. ஈரோடு மாவட்டத்தில் கள்ளிப்பட்டி, கடம்பூர், பங்களாபுதூர், பாரியூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. பெரம்பலூர் மாவட்டத்தில் அக்னி வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் காற்றுடன் பெய்த திடீர் மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் பல இடங்களிலும் மரங்கள் சாய்ந்து விழுந்தன.
இந்நிலையில் தமிழ்நாட்டில் இன்று ஒரு சில இடங்களில் இடி மின்னல் மற்றும் நாற்பது கிலோமீட்டர் வேக காற்றுடன் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை ஒரு சில பகுதிகளில் இன்று லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் விடிய விடிய மழை பெய்தது. குறிப்பாக வெளிப்பாளையம், புத்தூர், பேரவை, வேளாங்கண்ணி, செருதூர், திருப்பூண்டி, காமேஸ்வரம், கீழையூர், திருக்குவளையில் ஒரு மணி நேரத்திற்கு இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் வெப்பம் தணிந்து அந்த பகுதி மக்கள் குளிர்ச்சியான சூழலை அனுபவித்தனர். இதேபோன்று திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்தது. மன்னார்குடி, கோட்டூர், ராயநல்லூர், விக்கிரபாண்டியம், பல்லவராயன் ஆகிய இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. கோடை சாகுபடியான பருத்திக்கு இந்த மழை மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நள்ளிரவில் கனமழை பெய்தது. குறிப்பாக மதுராந்தகம், சிங்கப்பெருமாள் கோவில், கூடுவாஞ்சேரி, காட்டாங்குளத்தூர், பொத்தேரி, அச்சரப்பாக்கம், திருக்கழுக்குன்றம் ஆகிய பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை வெளுத்து வாங்கியது. கடந்த ஒரு வாரமாகவே வெயில் கடுமையாக வாட்டி வந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நேற்று இரவு மழை குளிர்வித்தது. கள்ளக்குறிச்சி, தியாகதுர்கம், சங்கராபுரம், ரிஷிவந்தியம் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.